Welcome to Unique Media. தமிழகத்தில் வெள்ளத்தால் சிக்கி தவிக்கும் சுமார் 500 ரயில் பயணிகள் டிசம்பர் 17 அன்று இரவு 9 மணியளவில் ஸ்ரீ வைகுண்டம் ரயில் நிலையத்தில் ரயில் நிறுத்தப்பட்டது. அவர்களுக்கு உணவு வழங்கவோ அல்லது மாற்று ஏற்பாடுகளை செய்யவோ அதிகாரிகள் கவலைப்படவில்லை என்று பயணிகள் குற்றம் சாட்டினர். தென் தமிழகத்தில் பெய்த கனமழையால் தண்டவாளத்தில் விரிசல் ஏற்பட்டதை அடுத்து திருச்செந்தூர் சென்னை விரைவு ரயிலின் சுமார் 500 பயணிகள் தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள ரயில் நிலையத்தில் டிசம்பர் 17 இரவு முதல் சிக்கி தவித்தனர். இந்த ரயிலில் சுமார் 800 பயணிகள் இருப்பதாகவும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு குறிப்பாக சென்னைக்கு சென்று வருவதாகவும் தெரிவித்தனர். திருச்செந்தூர் சென்னை விரைவு ரயில் மட்டுமே கோவில் நகரத்தை மாநில தலைநகருடன் இணைக்கும் ஒரே ரயில் ஆகும். ஸ்ரீ வைகுண்டம் செய்துங்கநல்லூர் இடையே போக்குவரத்து துண்டிக்கப்பட்டதால் ரயில் நிலையத்தில் நிறுத்தப்பட்டது. ரயில் நிலையத்தில் உள்ள மேம்பாலத்தில் தஞ்சம் அடைந்துள்ளோம். இந்த ரயிலில் உணவு மற்றும் பால் தேவைப்படும் குழந்தைகள் மற்றும் முதியவர்கள் அதிகம் உள்ளனர். ஆனால் இதுவரை எங்களுக்கு எந்த உதவியும் வரவில்லை. திங்கட்கிழமை காலை கிராம மக்கள் தான் எங்களுக்கு உதவினார்கள் என்று ஒரு பயணி கூறினார். பயணிகள் உதவி கோரும் வீடியோ வைரலானதை அடுத்து அவர்களுக்கு உதவ தமிழக அரசு முன் வந்தது. ஸ்ரீ வைகுண்டம் ஸ்டேஷனில் சிக்கி தவிக்கும் பயணிகளுக்கு விமானம் மூலம் உணவு விநியோகப்படுகிறது என்று போக்குவரத்து செயலாளர் கே. பனீந்திர ரெட்டி தெரிவித்தார். வெள்ளம் பெருக்கெடுத்து ஓடுவதால் மீட்பு பணி தடைப்பட்டுள்ளது. மீட்பு குழுவை அனுப்ப நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். ஒரு அறிக்கையில் தெற்கு ரயில்வே நிலையத்தில் இருந்து சிக்கி தவித்த சுமார் 300 பயணிகள் அருகிலுள்ள அரசு பள்ளிகளுக்கு மாற்றப்பட்டனர். ஆனால் வழியில் பாலங்கள் நிரம்பி வழிவதால் சிக்கி தவித்த சுமார் 500 பயணிகளை மேலும் கொண்டு செல்ல முடியவில்லை. இந்த பயணிகளை வெளியேற்றுவதில் அதிகபட்ச உதவியை வழங்குமாறு தெற்கு ரயில்வே NDRF மற்றும் மாநில அரசு அதிகாரிகளை அணுகியுள்ளது. சிக்கி தவிக்கும் அனைத்து பயணிகளுக்கும் உணவு மற்றும் தண்ணீர் வழங்குவது இப்போது முதன்மையானதாக உள்ளது. பள்ளியில் 200 பயணிகளுக்கு மாநில காவல்துறை மூலம் உணவுப் பொட்டலங்கள் வழங்கப்பட்டுள்ளன என்று அந்த அறிக்கையில் கூறப்பட்டுள்ளது. 2 டன் நிவாரணப் பொருட்களை ஏற்றிச் சென்ற ஹெலிகாப்டர் சூலூர் விமான தளத்தில் இருந்து புறப்பட்டது. ஆனால் மோசமான வானிலை மற்றும் மோசமான வெளிச்சம் காரணமாக டிராப் செய்ய முடியாமல் இப்போது மதுரைக்கு சென்றுள்ளது. ஹெலிகாப்டர் நாளை காலை விடியற்காலையில் இறக்கப்படும் என்று அந்த அறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பயணிகளை செவ்வாய்க்கிழமை காலைக்குள் அருகிலுள்ள ரயில் நிலையத்திற்கு வெளியேற்றுவதற்காக போதுமான சாலை வாகனங்களை தெற்கு ரயில்வே திரட்டி வருவதாகவும் அங்கிருந்து அவர்கள் வசதியான சிறப்பு ரயிலில் சென்னைக்கு அழைத்து செல்லப்படுவார்கள் என்றும் அது கூறியது. நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.